ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, சவுதி அரேபியாவில் புதுசாக ஒரு சட்டம் அமல்படுத்தியிருக்காங்க. அந்த சட்டம் பிப்ரவரி 1ஆம் தேதியிலேருந்து அமலுக்கு வரப்போகுது. அந்த சட்டம் என்ன அப்படின்னா, தடுப்பூசியை பற்றி போட்டிருக்காங்க. அந்த தடுப்பூசி எடுக்காதவங்க கண்டிப்பாக கம்பல்சரி சவுதிக்குள்ளே வர முடியாது. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. சவுதி அரேபியாவில் சுகாதாரத்துறை அமைச்சகத்தில் இருந்து அதிரடியாக ஒரு சட்டம் போட்டிருக்காங்க. இந்த சட்டம் பிப்ரவரி 1ஆம் தேதியிலிருந்து அமலுக்கு வருது. அந்த சட்டம் என்ன அப்படின்னா, சவுதி அரேபியாவுக்கு உம்ராவுக்கு வர யாத்திரிகள் கம்பல்சரி இந்த ரெண்டு வகையான ஊசியில் ஏதாவது ஒரு ஊசியை வந்து அந்த வேக்சினை வந்து எடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அந்த வேக்சினுக்கு பேர் என்ன, வாய்க்கிலே நுழையாத மாதிரி பேரை போட்டிருக்காங்க. மேனிங்கோ கோகால் கோட்ரில் வேலண்ட் அப்படிங்கிற ஒரு வகையானதில் பாலிசக்கரைடு தடுப்பூசியை வந்து 3 வருடத்தில் இருந்து குறைந்தது சவுதி வருவதுக்கு 10 நாளைக்கு முன்னாடியாவது எடுத்திருக்க வேணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அப்படி அது போடலை அப்படின்னா அதே மோனிங்கோகால் கோட்ரிவேலண்ட் அப்படிங்கிற இதில் கன்ஜெக்டட் 2 அப்படிங்கிற தடுப்பூசியை 5 வருடத்தில் இருந்து குறைந்தது சவுதி வருவதற்கு 10 நாட்களுக்கு முன்னாடியாவது எடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு ஊசியில் ஏதாவது ஒரு ஊசியை எடுத்திருக்கவங்க கம்பல்சரி சவுதி அரேபியாவுக்கு உம்ராவுக்கு வர்றதுக்கு முன்னாடி கம்பல்சரி 10 நாளைக்கு முன்னாடியாவது எடுத்திருக்கணும். இல்லை இது 5 வருடங்களுக்கு முன்னாடியே எடுத்திருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த தடுப்பூசியை கம்பல்சரி எடுத்தவங்க மட்டும்தான் உம்ரா வரணும் அப்படின்னு சொல்லி சட்டம் ஏற்றிருக்காங்க. போர்ட்லேயே உங்களை அந்த ஊசி போட்டிருக்கீங்களான்னு செக் பண்ணி தான் கம்பல்சரி அனுப்புவாங்க. உம்ரா வர்ற பிளான் இருந்தாலும் கம்பல்சரி இந்த ஊசியை போட்டுட்டு ரெடியாக இருங்க. ஊசி போடலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சவுதி அரேபியாவுக்குள்ளே நுழைய முடியாது. விழிப்புணர்வோடு இருங்க.